Friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீா் குடித்தால் சீறுநீரக கற்கள் நீங்குமா? ஆய்வு சொல்வது என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பீா் குடித்தால் சீறுநீரக கற்கள் நீங்கும் என்று இந்தியாவில் மூன்றில் ஒருவர் நம்புவதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. மேலும் இந்தியாவில் 50% பேர் சிறுநீரக பிரச்சனைக்கு சிகிச்சை செய்யாமல் 6 மாதங்கள் முதல் 2 வருடங்கள் வரை காலம் தாழ்த்துவதாகவும் அந்த ஆய்வு சொல்கிறது. ஒரு மருத்துவ நிறுவனம் இந்த ஒரு ஆய்வை நடத்தி உலக சிறுநீரக நாளான மார்ச் 9 அன்று ஒரு அறிக்கை வெளியிட்டது. அதில் பீா் குடித்தால் சீறுநீரக கற்கள் நீங்கும் என்று இந்தியாவில் மூன்றில் ஒருவர் நம்புவதாகவும் தெரிவித்து இருக்கிறது. இந்தியாவில் சிறுநீரக கல் பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றன. அதற்கு காரணம் சிறுநீரகங்களின் செயல்பாடுகள் மற்றும் சிறுநீரக நோய்கள் ஆகியவை பற்றி மக்களுக்கு சரியான புரிதல் இல்லாது இருப்பதே ஆகும். இந்த ஆய்வில் ஏறக்குறைய 1000 பேர் கலந்து கொண்டனர். அவர்களில் பாதி பேர் சிறுநீரக பிரச்சனைகளுக்கு சிகிச்சை செய்யாமல் 6 மாதங்கள் முதல் 2 வருடங்கள் வரை காலம் தாழ்த்துவதாக தெரிவித்து இருக்கின்றனர். இந்தியாவில் நிலவும் சிறுநீரக கல் பிரச்சனைகளின் நிலவரம் பற்றி தேசிய அளவில் சரியான புள்ளி விவரங்கள் இல்லை. எனினும் இந்தியாவில் நாளுக்கு நாள் சிறுநீரக கல் பிரச்சனை அதிகரித்து வருகிறது என்பதே உண்மை. லிப்ரேட் என்று மருத்துவ நிறுவனத்தின் இணையதளத்தில் சிறுநீரக கல் பிரச்சனைக்கு சிகிச்சை வேண்டி முன்பதிவு செய்தவர்களின் எண்ணிக்கை 2021ஆம் ஆண்டை விட 2022ஆம் ஆண்டில் 150% அதிகரித்து இருக்கிறது. மேலும் பெண்களை விட ஆண்கள் 3 மடங்கு அதிகமாக சிறுநீரக கற்களுக்கு சிகிச்சை எடுத்துக் கொள்கின்றனர் என்றும் தெரிய வருகிறது. இந்த சிறுநீரக கற்களால் ஏற்படும் பிரச்சனைகளை இப்போது பார்க்கலாங்க. பொதுவாக சிறுநீரக கற்களால் ஏற்படும் முக்கியமான பிரச்சனைகள் என்னவென்றால் சர்க்கரை நோயும் உயர் இரத்த அழுத்தமும் ஆகும். ஆனால் இவற்றை 14% பேர் அறிந்திருக்கவில்லை. மேலும் ஆய்வில் கலந்து கொண்டவர்களில் பாதி பேர் சிறுநீரகம் தான் சிறுநீரை உற்பத்தி செய்கிறது என்பதையுமே அறிந்திருக்கவில்லை. அதே நேரத்தில் சிறுநீரகங்கள் எலும்புகளின் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதை 7% பேர் அறிந்து வைத்திருக்கின்றனர். தற்போது உடல் ஆரோக்கியம், உடற்பயிற்சி ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை பலரும் அறிந்து வைத்திருப்பதால் அவர்கள் தங்கள் உணவுகளில் புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை அதிகம் சேர்த்து கொள்கின்றனர். எனினும் அறிவியல் பூர்வமான அல்லது மருத்துவ ஆய்வுகள் இல்லை என்றாலும் பாதிக்கும் மேற்பட்டோர் புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகள் சிறுநீரக கற்களை உருவாக்கும் என நம்புகிறார்கள். இறுதியாக சிறுநீரகத்தின் ஆரோக்கியத்தை பற்றி பெரும்பாலானோர் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறார்கள் என்றும் அந்த ஆய்வு சொல்கிறது. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் வருகிறார்கள். அதிலும் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட இளம் வயதினர் பலர் வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த பிரச்சனை பற்றி சரியான தகவல்கள் தெரிவதில்லை.
ஆய்வில் கலந்து கொண்ட 68% பேர் அறுவை சிகிச்சை மூலம் சிறுநீரக கற்களை நீக்குவது பாதுகாப்பானது என நம்புகிறார்கள். ஆனால் 50% பேர் சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் வருடங்களை ஓட்டிக்கொள்கிறார்கள். சிறுநீரக கற்களுக்கு தொடக்க நிலையிலேயே சிகிச்சை எடுத்துக்கொண்டால் சிறுநீரகங்களுக்கு பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கலாம் என்று அந்த நிறுவனம் சொல்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.